உலகத்தோட இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடான பிச்சாவர காடுகளில் ஏராளமான பறவைகள் வருவதாக கண்டறியப்பட்டிருக்கு. இதில் மொத்தம் நாற்பத்தோரு குடும்பங்களை சேர்ந்த நூற்றி எழுபத்தி ஏழு வகையான சிற்றின பறவைகளும் பறந்து வந்து போகுது இந்த மாங்க்ரோவ் காட்டுக்கு. இந்த காடுகள் கடலோரம் அமைஞ்சிருக்கிறதால மக்களுக்கு ஏற்படுற எவ்வளவு நன்மைகள் தெரியுமா? ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஒட்டுமொத்த உலகையே உலுக்கிய சுனாமினால பல பேர் வீடு வாசல், படகு மற்றும் தாய் தந்தை குடும்பத்தையும் இழந்து தனியாக தவிச்சாங்க. ஆனால் இந்த பிச்சாவர காடுகளை ஒட்டி இருக்கிற மக்களுக்கு மட்டும் எந்தவித சேதமும் ஏற்படலை. ஏன் தெரியுமா? அதுக்கு காரணமே இந்த மாங்க்ரோவ் காடுகள் தான். இந்த காடுகள் சுனாமி, புயல் போன்ற பேரழிவிலிருந்து இந்த காடுகள் பல மக்களை காப்பாற்றிருக்கு. இதுதான் இதோட சிறப்பே. இந்த காடுகளில் இருக்கிற நதிகளோட ஆழம் வெறும் அஞ்சு அடி மட்டும்தான் இருக்கும்னு சொல்லப்படுது. பறவைகளை தவிர விலங்குகள் வாழுதான்னு கேட்டால் அது ரொம்ப ரேர் தான். அதிலும் நரிகளையும் நீர் நாய்களையும் காண்பதா அங்கே இருக்கிற படகு சவாரி ஓட்டுநர்கள் அதிகம் பார்த்ததா சொல்கிறாங்க. இந்த காடுகளில் மீன்கள் அதிகம் முட்டையிட்டு வாழுறதால இங்கே மீன் பிடிக்கிற மக்களுக்கு இந்த காடு பெரிய வாழ்வாதாரமாக இருக்குது.